Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கார் வாங்கினதை பற்றி கேட்டே இருந்தீங்க. ஆனால் எப்படி கார் வாங்கினீங்கன்னு சொல்லுங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது இல்லாமல் எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஆனால் இந்த வீடியோவில் வந்து நான் கார் எப்படி வாங்கினேன் என்னங்கிறது எல்லாமே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னுடைய கஷ்டம் எல்லாத்தையுமே நான் இதில் வந்து ஃபுல்லாகவே ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுடைய முடிவு கார் எப்படி வாங்கணுங்கிறத நீங்களே கிளியராக முடிவு பண்ணிப்பீங்க. ஸோ என்னங்கிறத வீடியோவில் சொல்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது ரொம்ப நாளாகவே சாரு வந்து கார் வாங்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா டிராவல் அந்த விஷயம்லாம் நாங்கள் நிறைய பிளாக்லேயே சொல்லியிருப்போம். ஓகேவா?
நிறைய டைம் வந்து பைக்ல போயிருக்கோம். அதனால எவ்வளோ பிரச்சனை நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் திட்டினாங்க, நிறைய பேர் பார்க்குறவங்க எல்லாருமே திட்டினாங்க கார் வாங்குறது. நான் அந்த வீடியோல சொல்லியிருப்போம், கார் ரிவ்யூ வீடியோலேயே சொல்லியிருப்போம்.
ஸோ அதனால் வந்து அன்னைக்கு ஒரு நாள் வந்து சாரு வந்து இந்த மாதிரி கார் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட ஒரு நல்ல கார் ஷோ இது கடையாக பார்த்து கேட்டாங்க, செகண்ட்ஸ் காரு.
ஸோ அதுக்காகவே கார் வாங்க
ஸோ ஒரு நிறைய இடம் நான் செக் பண்ணிட்டு பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படின்னா September ten செப்டம்பர் டென்
September ten கரெக்டாக வந்து ஒரு ப்ரொமோஷன் முடிஞ்சுட்டு அப்படியே ஈவினிங் டைமே இல்லை, அப்படியே கிளம்புறோம்.
அப்படியே கிளம்புறோம். ஒரு கார் பெருமானூர் சைடில் வந்து ஒரு கார் ஷோரூம்ல வச்சு கார் ஷோரூமில் ஒரு கார் இதை பார்த்து ஒரு செகண்ட்ஸ் கார் கடையை பார்த்துட்டு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் சுற்றி ஒரு எல்லா காரையும் பார்க்குறோம். நாங்கள் போகும் மணி ஒரு ஆறு இருக்குமா, ஆறு இருட்டிருச்சு.
ஆறு ஏழு இருக்கும், நல்லா இருட்டிருச்சு.
அந்த இருட்டிலையுமே நம்ம கண்ணில் தென்பட்டது தான் இந்த
நம்ம நிறைய கார் வந்து தேடி தேடி பார்த்தோம். இவங்களும் ரெண்டு மூணு கார் வந்து ஓட்டி பார்த்தாங்க.
நிறைய காரை ஓட்டி பார்த்தோம்.
அந்த இருட்டிலையும் அந்த பிளாக் வந்து எங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிருச்சு அந்த காரு. ஸோ அதனால பார்த்த உடனே அந்த இது இந்த பொல்லாதவன் படத்துல எப்படி அந்த பிளாக் கலர் பைக்கு பிடிச்சிருப்போம், அதே மாதிரி எங்களுக்கு கார் வந்துட்டு மனசே இல்லை.
ம்
வேற எந்த நிறைய கார் கட்டுறாங்க, நல்ல நல்ல கார்லாம், எங்களுக்கு இதுதான் வேணும்னு சொல்லி ஒத்த காலம் நின்று அப்பவே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டோம்.
ஆனால் அந்த காரை நீங்கள் பா ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு எப்படி சொல்றது, நம்ம கார் வாங்க போகிறோங்கிற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அந்த ஒரு கா நம்ம நம்மளும் ஒரு செகண்ட்ஸ் கார் வாங்க போகிறோம். ஸோ எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம ஒரு பட்ஜெட், நம்மளுடைய பட்ஜெட்டு ரெண்டு ரெண்டரை அந்த பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு.
ஆஹ் நம்மளோட பட்ஜெட் ஒரு ரெண்டரை ரெண்டு ரெண்டு ரெண்டரை அதுக்குள்ளதான்
அதனால தான் போய் பார்க்கலான்னு போனோம். நமக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதுல வந்து இந்த கார் இருந்துச்சு. ஒரு ரெண்டு ரூபா
கரெக்டா ரெண்டு ரூபா வந்துச்சு.
ரெண்டு ரூபா ஆயிருச்சு. அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். ஸோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு நாங்கள் நைட்டில் போய் பார்த்தோன்னே எங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபை, ஓட்டி பார்த்தோம் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்ற மைண்ட் செட்டில் ஓகேன்னு வாங்கிட்டோம். சும்மா சின்னதாக ஒரு ஐம்பதாயிரம் சர்வீஸ் பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. எப்படி இருந்தாலும் ரெண்டரை தானே வரப்போகுது, ஏன்னா ரெண்டுக்கு வாங்கிட்டு ஐம்பது ரூபாய்க்கு செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு.
வாங்கிட்டு அடுத்த நாள் அன்னைக்கே வந்து என்னது எங்க அம்மா கிட்ட காட்டுறது அவங்க அம்மா கிட்ட காட்டுறது எல்லாமே பண்ணியாச்சு.
போட்டு நம்ம அப்படி பார்க்க போன அன்னைக்கே வந்து பிடிச்சிருச்சு. நம்ம அடுத்த ஆப்ஷனே போகல.
ம் ஆமா, அப்பயே ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டோம்.
அப்பயே வந்து டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு அந்த காரை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உள்ள த்ரீ டேஸா டூ டேஸ் தான்
பதிமூணாம் தேதி எடுக்க போறோம்.
ஆ பதிமூணு ஆ பதிமூணாம் தேதி எடுக்க போறோம். அதான் டூ டேஸ் கழிச்சு பதிமூணாம் தேதி வர சொல்லியிருந்தாங்க.
ம்
அவங்க வந்து உள்ள சின்ன சின்ன ஒர்க்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு,
இன்டீரியர் நமக்கு எப்படின்னா அந்த எல்இடி போட்டு கொடுக்கறது, அப்புறம் அந்த கேமரா ரிவர்ஸ் கேமரா வச்சு கொடுக்கறது.
எல்இடி அப்புறம் வந்து கேமரா அதெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்காக டூ டேஸ் டைம் கேட்டிருந்தாங்க. நம்மளும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அந்த எஃப்சி ஆர்சி இதுக்கெல்லாம் போட்டுட்டு ரெடியாக போயிட்டோங்க.
ம்
போய் எதுவுமே டக்கு டக்குன்னு பேசி டக்கு டக்குன்னு கார் எப்படி வாங்கினா தெரியல, டக்குன்னு கார் வாங்கிட்டோம்.
போனோம். யாருன்னா நானு, சாரு, அவங்க அப்பா, அப்புறம் அவங்க மாமா, இவங்க நாலு பேர் தான் அங்கே போய் போயிருந்தோம். போயிட்டு பார்க்குறோம். இந்த கார் அப்போ வந்து நான் பார்க்கும்போது வாங்க போகும்போது என் மைண்ட் செட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா, என்னடா இப்படி இருக்கு காரு, வாங்கணுமா இதை, இந்த மைண்ட் செட்டு ஹெவியாயிருச்சு எனக்கு. எனக்கு ப்ரெஷருக்கு மேலே பார்த்தா இந்த கோடு கோடாக இருக்க மாதிரி இருக்குது, கைப்பிடி இதெல்லாம் என்ன பண்ணுறது, சரி ஓகே ஏதாவது சர்வீஸ் பண்ணிப்போம், ஏதாவது பண்ணுவோம். கால் நைட்டில் பார்க்கும்போது ஜம்முன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு, பகலில் பார்க்கும்போது என்னடா டல்லாக இருக்க மாதிரி ஒரு எந்த பொருளாக இருந்தாலும் ஒன்றை விட ஒன்று ஒன்றை விட ஒன்று நமக்கு போய்கிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு பிடிச்ச காரை பிடிச்ச கார் மீன்ஸ் அதை பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எனக்கு கார் மேலே அவ்வளோ கிரேஸ் இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை.
இதுல அதான் இதுல வந்து நான் ஒன்று சொல்லி ஆகணும், யாரா இருந்தாலும் நாம பண்ண தப்பு நீங்க பண்ணிடக்கூடாது. கார் பார்க்கறதா இருந்தா பகல்ல போய் பாருங்க, நைட்டு தயவு செஞ்சு பார்த்துடாதீங்க.
நைட்டு போகாதீங்க.
நைட்டு நாங்க பார்த்தா ரொம்ப அட்ராக்ட் பண்ணி எடுத்துட்டோம். அது பகல்ல பார்த்தப்ப ரெண்டு பேருமே அந்த மனசு இல்லை, ஐயோ நைட்டு நல்லா அந்த மாதிரி இருந்துச்சு, காலை ஒரு மாதிரியா இருக்கு.
அதாவது அட்வான்ஸ் டோக்கன் இப்போ நம்ம வந்து எப்படின்னா அந்த கார் எனக்கு இந்த கார் வேணா வேற கார்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஓகே சொல்லிடுவாங்க. ஆனா என்னன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அந்த காரை கொடுத்த கொடுக்க வேண்டியவங்க எல்லாருமே வர வச்சு எல்லாமே பண்ணிட்டாங்க. நம்ம போய் இப்போ என்ன சொல்றதுன்னு தெரியாம சரி ஓகே ஆல்ட்ரேஷன் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணாம் தேதி பார்த்தீங்கனாலே அந்த நான் வீடியோ கிளிப்பிங்ஸ் இந்த ஃபோட்டோஸ்லாம் காட்டுறேன். எனக்கு அந்த ஒரு ஒரு மைண்ட் செட்லேயே இல்லை. நான் சரி ஓகேன்னு சொல்லி எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து
ஒரு வாரம் எங்க கையில தான் இருந்துச்சு.
ஆமாம் ஒரு வாரம் ஓட்டி பார்க்கணும்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல நிப்பாட்டிட்டு நாங்க ஊருக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டூ டேஸ் நாங்க ஓட்டி கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி பார்த்தோம் அந்த காரை.
கார் ஓட்டணும் அது என்னது நார்மலாக யூஸ் பண்ணோம்.
அப்புறம்
யூஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக மற்ற ஒரு வெளியே எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா இந்த காரை கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்குவே ரொம்பவே சங்கட்டமாக இருந்துச்சு. இன்னும் சொல்லணும் அதுதான்
என்ன சொல்றது, பெயிண்டிங் வந்து நல்லா இல்ல.
பெயிண்டிங் வந்து ஒரு மட்டி பெயிண்டிங் ஏதோ ஒன்று அடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து
அதுவும் இல்லாம நிறைய பேர் சொன்னா யாரை கேட்டு இந்த கார் எடுத்தீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அது வந்து
சீரியஸாக சொல்கிறேன், அந்த காரை வந்து நான் எடுத்துட்டு மற்றவங்க கிட்ட காட்டும் போது ஓகே அப்படின்னு, அதாவது அந்த காரு கேவலமாவா இருந்தாலும் சரி, மட்டியா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, ஓகே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க அப்படின்னா வாங்கின எங்களுக்கு மனசு இருக்கான். அதாவது பார்த்தோன்னே இதை போய் எடுத்து வச்சிருக்கீங்களே, இதை ஏன் எடுத்தீங்க, வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படிலாம் சொல்லும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் ஏன் சென்னை வண்டி எடுத்தீங்க, சென்னை வண்டி எடுத்தீங்க, இது உப்பு காத்துலயே வேஸ்ட் ஆயிருக்கும்
உப்பு காற்று வேஸ்டா போயிருக்கும், வேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் நிறைய நிறைய வந்துச்சு.
அப்படின்னு சொல்லி மனசே விட்டுட்டோம்.
எங்களுக்கு அதை நேரில் சொல்லணும், அவங்ககிட்ட காட்டிக்க முடியல. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு நாங்கள் வந்தோம். உள்ளுக்குள்ளே எங்களுக்கு தான் தெரியும் எப்படி இருந்துச்சுன்ட்டு.
பணத்தை வேற கொடுத்துட்டு வந்துட்டோம்.
இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபதாம் தேதி, அதாவது செப்டம்பர் பதிமூணு எடுத்தோம். அந்த ஏழு நாள்ல இருபதாம் தேதி கொண்டு போய் நம்ம வந்து இந்த பூண்டியில் இருக்க ஒரு சர்வீஸ் சென்டர்ல கொண்டு போய் காரை வந்து விட்டோம். விட்டோடனே அவங்களுடைய மைண்ட் செட் எப்படின்னா இருந்துச்சுன்னா, என்னது சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, இந்த உப்பு காத்து இதெல்லாமே அவங்க சொன்னாங்க. அப்புறம் வந்து நாங்கள் சின்ன ஒரு இதுக்காக தான் போனோம். சின்னதாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சர்வீஸ்க்கு என்னென்ன பண்ணணும், அடியில் இருக்கிறதெல்லாம் பண்ணணும். அவர் எல்லாமே செக் பண்ணி பார்த்தாரு. இந்த எஃப்சி முடிஞ்சு போனீங்க வண்டியாகவே இருக்குது அப்படிலாம் சொல்லி, அப்புறம் என்னுடைய கீழே வந்து வண்டியை வந்து இந்த ஷெட்ல ஏற்றி பார்க்கலாம், அடியில பார்ப்போம், பார்த்துட்டு ஓகே இருந்துச்சு கொடுத்துட்டு வேற வண்டி எடுத்துங்க.
வண்டி ஏத்தலாம் நல்லா இல்ல அப்படின்னா தயவு செஞ்சு கொடுத்துருங்க.
ஒரு வேளை இல்லை ஓகே நார்மலாக ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா ரெடி பண்ணி தந்துடுறேன், அதை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா எப்படி சொல்றது, எங்க மனசும் கஷ்டப்படக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னாரு. அதாவது எப்படிப்பட்ட வண்டியுமே நாங்கள் ரெடி பண்ணிடுவோம், இது என்ன பெரிய விஷயமா, இதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு அவரே சொன்னாரு.
அவங்களோட இதெல்லாம் பார்த்தோம், எல்லா வண்டியும் நொறுங்கி போன வண்டியும் சூப்பரா மாத்தி வச்சிருந்தாங்க.
ஆமா, இப்படி இருக்கிற ஒரு ஷிஃப்ட் இப்படிதான் இருந்துச்சு. அதையே அவர் ரெடி பண்ணி எல்லாம் வச்சு போட்டோ காட்டினாரு.
அவருக்கு வந்து நிறைய ஒர்க். அதனால நம்ம காரை ஷெட்ல ஏத்துறதுக்கே நாலஞ்சு நாள் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம இருபதாம் தேதி கொண்டே விட்டோம், எத்தனையோ தேதிக்கு அப்புறம் தான் ஷெட்ல ஏத்தி இருந்தாங்களே.
இரவு அதாவது எப்படின்னா, நம்ம போய் கொடுத்துட்டோம்ல, கொடுத்துட்டு இருபதாம் தேதி கொடுக்கும்போது அவர் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த ரேஞ்சில் வந்து ஏத்தி பார்த்துட்டு நமக்கு ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத சொன்னாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாருன்னா, தம்பி நான் ஏத்திட்டேன் வந்து பாருங்க அப்படின்னு மட்டும் சொன்னாரு. ஆனா என்னென்ன ஆச்சுன்னா வந்து பாருங்க அப்படின்னாரு. அப்புறம் நான் போய் பார்த்தோன்னே, ஆமா அதாவது அடியில இருக்கிறதெல்லாம் காட்டினாரு, இதெல்லாம் ஓகே, இது ஒரே ஒரு இது என்னது
பயந்துட்டே போனோம். உங்களுக்கு ஆனா லக்கு தான், இவ்வளோ இவ்வளோ மாடல் கம்மி, பழைய மாடலு, உங்களுக்கு இந்த அளவுக்கு இன்ஜின்லாம் சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. அதுவே உங்களுக்கு பெருசு தான்.
பழைய மாடல் என்ன ஒரு பெனிஃபிட்னா, முன்னாடி வந்து இரும்பு தான் உங்களுக்கு இருக்கும்,
இரும்பு தான், எல்லாமே இரும்பு தான். ஸோ அதனால வந்து என்ன ஆனாலும் உங்களுக்கு அவ்வளோ அஃபெக்ட் ஆகாது. இப்போ இருக்க வண்டி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிளாஸ்டிக்ல இது பண்ணியிருப்பாங்க. அப்போ இருக்க வண்டியில இரும்பு. ஸோ அது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் தான், நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
நல்லாதான் இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம்
ஆனால் நம்ம என்ன நினைச்சோம், நம்ம காருக்கே மொத்தமாக சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபாய் பிளான் பண்ணோம். கீழே சஸ்பென்ஷனே ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துருச்சு எங்களுக்கு.
நாங்கள் அப்புறம் என்ன யோசிச்சோம் அப்படின்னா, எப்படி இருந்தாலும் காரை வந்து நீட்டாக ஒரு புதுசாக பார்க்கணும். பார்க்குறவங்க இப்போ பார்க்குறவங்க எல்லாருமே கேட்கறது, ஏய் என்ன சொல்ற செகண்ட் புதுசுமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை விடுவாங்க. அது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அது காரணம் என்னன்னு நான் சொல்றேன், அது பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, எங்களுக்கு அந்த கார் கலர் வந்து சுத்தமாக பிடிக்கல. அவர் என்ன சொன்னாருன்னா, கார் கலர் மாற்ற வேணாம், இதை அப்படியே வச்சு ஓட்டுங்க, இதை கார் கலர் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னாப்ல. இருந்தாலும் எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை, இல்லை நான் கலர் மாற்ற மறுபடியும் வந்து பிளாக் ஜம்முன்னு அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபதாம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நம்ம மறுபடியும் போய் காரை பார்க்குறோம். ஏன்னா இந்த விஷயம்லாம் சொல்லிட்டு இருபத்தி ஏழாம் தேதி போய் காரை பார்க்குறோம். ஃபுல்லாக சுரண்டி வச்சிருந்தாங்க. அதாவது எப்படின்னா, மறுபடியும் பட்டி டிங்கரிங்லாம் போட்டு ஏற்றணும்ல, ஃபுல் பெயிண்டிங் எடுத்துட்டாங்க.
ஃபுல் பெயிண்டிங் எடுத்துட்டாங்க.
நம்ம காரை தேடிக்கிட்டு இருக்கோம், எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்குன்னு.
பாத்தீங்கன்னா நம்ம காரை ஃபுல்லா சுரண்டி வச்சிருந்தாங்க.
ஃபுல்லா கிரே கலர் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க காரை.
உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த இது டஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து பட்டி எல்லாம் தேய்ச்சி வேற வச்சிருந்தாங்க. தேய்ச்சி வச்சுட்டு கரெக்டா அந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லா முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
செப்டம்பர் மாசம் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுச்சு, செப்டம்பர் மாதம் முடிஞ்சுச்சு.
அதுக்கப்புறம் அக்டோபர்ல தான் பெயிண்ட் அடிக்க, அக்டோபர் பாதியில இருந்து ஏதோ பெயிண்ட் அடிக்க
ஆ அக்டோபர் சிக்ஸ்த் அன்னைக்கு நமக்கு என்ன பண்ணாருன்னா, அக்டோபர் சிக்ஸ்த் அன்னைக்கு நீங்க நான் ஒரு கலர் செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்தோம் அந்த செப்டம்பர் மந்த்லேயே.
மூணு கலர் மூணு கலர் கொடுத்தாங்க.
அதாவது மூணு கலர் கொடுக்கல, நம்ம பிளாக் கலர் சொன்னோமா, அதை வந்து அக்டோபர் சிக்ஸ்த் அன்னைக்கு ஒரு மூணு கலரா வந்து நம்மகிட்ட காட்டினாங்க. இது வந்து ஃபுல் பிளாக்கு, இது கில்ட்ரு, எல்லாத்துலயுமே கில்ட்ரு, இதுல அதிகமா கில்ட்ரு, கிளிட்டர், அதிக கிளிட்டரு, கொஞ்சம் பிளாக்கு, இதுல வந்து கொஞ்சம் கிளிட்டர்,
கிளிட்டர் கிளிட்டர் கிளிட்டரு கொஞ்சம் இந்த சாணி பச்சை பிளாக்கு, ஆனா லைட்டா பார்க்க ஷேடு கிரீனா இருக்கும். ஆனா அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கிளிட்டர் தான்.
அது வந்து எப்படின்னா கொஞ்சம் நல்லா பிளாக்கும் தெரிஞ்சுச்சு.
நைட் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே மினு மினுன்னு இருக்கும் காரு. ஸோ பகல்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ தெரியாது.
ம் பகல்ல பார்த்தா தெரியாது, நைட்டு பார்த்தா அப்படி தெரியும்.
நைட்டு நார்மல் பிளாக் மாதிரி இருக்கும். நைட்டு ஃபுல்லா கிளிட்டரா இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த பெயிண்ட்.
ஸோ அதனால வந்து நாங்கள் அந்த பெயிண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், சொல்லிட்டோம்.
ஸோ அதை
சொல்லிட்டு வந்து எப்படின்னா அக்டோபர் ஆறாம் தேதி அதை நம்ம சொல்கிறோம். திரும்ப அக்டோபர் பத்தாம் தேதி ஒரு தடவை போய் பார்க்குறோம். நம்ம காருக்கு வந்து எப்படின்னா மழை டைம், அந்த டைம் வந்து சரியான மழை டைமு.
சரியான மழை. அதனாலே வந்து ஒர்க்கு போய் இது வெயில் இருந்தா மட்டும்தான் வேலை பண்ண முடியும்னு சொல்லிட்டாரு.
பெயிண்ட் அடிக்கணும்னா காயணும்ல, பட்டியெல்லாம் காயணும்ல. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வெயிலில் நிற்க வச்சு நிற்க வச்சு நிற்க வச்சு ஒரு செப்டம்பர் பதினேழு வரைக்கும் வந்துருச்சு வண்டி. அது ஆ சரி அக்டோபர் பதினேழு வரைக்கும் வந்துருச்சு.
அக்டோபர்
அதுக்கப்புறம் என்னன்னா வண்டியை வந்து காஞ்சிருச்சு, கொஞ்சம் எல்லாமே பிரிச்சு எடுக்கணும்ல. ஸோ அதனால அடியிலலாம் இருக்கிற மெயின் முன்னாடி முன்னாடி பிரிச்சு எடுக்கிற வேலை இதெல்லாமே வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க.
இதுக்கப்புறம் தான் வேலையே.
நாங்கள் டெய்லி போய் போய் பார்த்துட்டு போய் போய் பார்த்துட்டு போய் போய் பார்த்துட்டு வந்திருந்தோம்.
தினம் தானே தினம் தானே அப்பா.
அப்புறம் திடீர்னு எப்படின்னா ஒரு செப்டம்பர் பத்தொன்பது, அதாவது இதுக்கு முன்னாடி பதினேழாம் தேதி போய் பார்த்துருப்போம். அடியில ஃபுல்லாக அக்டோபர், சாரி செப்டம்பர்லேயே இருக்கிறேன், அக்டோபர் பதினேழு ஞாபகத்தை அப்ப வேலை மாற்றி சொல்லிடுவேன்.
அக்டோபர் பத்தொன்பதுடா
அக்டோபர் பதினேழு போய் பார்த்தோம்னா எல்லாம் பிரிச்சு வச்சிருந்தாங்கல்ல, அதே மாதிரி அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வந்து கூப்பிட்டுருந்தாங்க, தம்பி வாங்க அப்படின்ட்டு. ஆனா பெயிண்ட் அடிச்சாச்சா, அடிச்சாச்சு வாங்க அப்படின்னு போய் பார்த்தா அண்ணன் ஒரே ஒரு ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும், அதாவது எப்படின்னா அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் ஒரே ஒரு ஸ்பேர் பார்ட் மட்டும் அடிச்சு காட்டியிருந்தாரு. பார்க்க சூப்பரா இருந்துச்சு. நாங்களும் ஃபுல்லா அடிச்சிட்டாருன்னு நினைச்சிட்டு ஆர்வமா போய் பார்த்தா பார்த்தா அந்த ஒரே ஒரு பார்ட் மட்டும் அடிச்சு ஓகேவா இந்த பிளாக் ஓகேவா அப்படின்னாரு.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகேனா டன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் சுத்தி நம்ம காரை வந்து கிரே கலர்ல பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கோட்டிங் கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் அதுக்கு மேல நம்ம ஒவ்வொரு கோட்டிங்கா பிளாக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தாறாம் தேதி அப்பயும் பெயிண்ட் பண்ணல.
இருபத்தி ஆறாம் தேதியே பெயிண்ட் பண்ணல.
அப்பயும் அதே மாதிரினா பட்டி போட்டு எல்லாம் உறிஞ்சு உறிஞ்சு விழுதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் பட்டி எல்லாம் போட்டு போட்டு போட்டு
அப்ப நீங்க கணக்கு போட்டுக்கோங்க, பெயிண்ட் அடிக்கவே எங்களுக்கு ஒரு மாசம்.
ம் அப்பயும் அடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தானே போனோம், இருபத்தி இருபத்தாறாம் தேதி போனோம், அப்பவும் பெயிண்ட் அடிக்கல. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதி போயிருந்தோம், அப்பயும் பெயிண்ட் அடிக்கல.
அப்பயும் பெயிண்ட் அடிக்கல.
அப்பவுமே தான் சொன்னாரு, உள்ள இருக்கிற அந்த சீட் எல்லாமே ஃபுல்லாவே இன்டீரியர் இது பண்றதுனால சீட் எல்லாமே கழட்டிட்டாங்க. நம்ம சீட்டையும் மாற்ற சொல்லியிருந்ததுனால எல்லா சீட்டையுமே கழட்டி
ஃபுல்லு ஃபுல்லாவே கட்டாங்க. கார்ல ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. அப்புறம் நானே என்ன தர தரகட்டை வச்சு ஏதாவது சொல்லுவாங்க, தகர டப்பா மாதிரி இருக்கு.
எங்களுக்கு சுந்தரா டிராவல்ஸ் ஞாபகம் தான் வந்துச்சு.
அதுக்கப்புறம் நம்ம சென்னைக்கு போற ஒர்க்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த பிளாக் ஷிப் தீபாவளி வந்துருச்சுல, தீபாவளி அந்த பிளாக் ஷிப் அப்புறம் தீபாவளி எல்லாம் கொண்டாடிட்டு கரெக்டா நவம்பர் மூணு
ஆஹ் தீபாவளி பிளாக். ஆனா அவரு தீபாவளி அன்னைக்கே கொடுத்துறேன்னு சொன்னாரு. ஆனா வெயில் இல்ல, அதனால நீங்க எடுத்துட்டு போனா எடுத்துட்டு போங்க, நாளைக்கு பெயிண்ட் போயிடுச்சு அப்படிங்கிறப்போ அது கேட்க கூடாது அப்படின்னு சொன்னாரு.
வெயில் இல்லாம மழையா இருந்ததுனால
அதுக்காகவே இல்ல இல்ல எவ்வளவு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க காஞ்சு ஃபுல்லா இதானதுக்கப்புறம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு.
அடுத்து கரெக்டா தீபாவளி இதெல்லாம் முடிச்சுட்டு வரோம். நவம்பர் மூணாம் தேதி வரோம். வரும்போது நம்ம இது பண்ணிட்டாங்களான்னு சொல்லி பார்க்குறோம். தூரத்துல இருந்து பார்க்குறோம், பிளாக் கலர் அடிச்சிருக்கு. மழை மழை தண்ணியெல்லாம் சிந்தி அது நமக்கு ஒரு மாதிரி தூரத்துல இருந்து தெரிஞ்சுன்னா ஷாப் அப்போ ஓப்பன்ல இல்லை, அதனால வெளியே இருந்தே பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நவம்பர் மூணாம் தேதியில இருந்து கரெக்டாக ஆறு நாள் கழிச்சு எனக்கு ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி தம்பி ஃபுல் ஒர்க்கு முடிஞ்சிச்சு, நீங்க வந்தீங்கன்னா கார் எடுத்துட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு. சாருவை கூப்பிட்றேன். சாருக்கும் எனக்கும் அப்போ ஒரு சின்ன ஃபைட்டு நடந்ததுனால மேடம் வரமாட்டேன்ட்டாங்க.
சின்ன ஃபைட்டு, நான் வரமாட்டேன்,
இவ வரலாம் என்ன அப்படின்னு
ஏதோ மணி விஷயத்துல தான். அதனால நான் வந்து நான் அதை பார்க்க மாட்டேன், இனிமே நான் காரை பார்க்க மாட்டேன்.
காரை பார்க்க மாட்டேன்,
ஏன்னா நிறைய மணி வேஸ்ட் இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ அதனால எங்களுக்கு ஒரு சின்ன கிளாஷ் ஆயிடுச்சு.
ஸோ அதனால வரமாட்டேன், நீயே போய் பார்த்துட்டு நீயே கார் எடுத்துக்க அப்படிலாம் சொல்லிட்டு அப்புறம் நான் போய் பார்க்கறேன். தூரத்துல இருந்து பார்க்கும்போது என் கார் எங்கன்னு தேடுறேன். பார்த்தா தம்பி அங்கே இருக்கு பாருங்க அப்படின்னா. நான் வேற யார் காரும் நினைச்சேன். ஏன்னா நல்லா அந்த பா தூரத்துல இருந்து பார்க்கும்போது உள்ள அந்த ரெட் சீட் வச்சு அந்த லைட்டிங்லாம் வச்சு சூப்பரா இருந்துச்சு,
நாங்க நினைச்ச மாதிரி, நம்ம நினைச்சதை விட நல்லா இருந்துச்சு. ஃபாக் லைட்டு இதெல்லாம் வச்சு சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
சூப்பரா இருந்துச்சு. ம்
இவங்க போயிட்டு வந்து அடுத்த நாள் தான் நான் போய் பார்த்தேன்.
ம்
எனக்கு அப்படியே ரொம்ப, எனக்கு இவ்வளவு பணம் செலவாயிருச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த காரை பார்த்தோன்னே பரவாயில்லடா இவ்வளவு பண்ணிட்டாங்களே, எப்படி இருந்த காரை இப்படி மாத்திட்டாங்க.
அதுக்கப்புறம் நவம்பர் பத்தாம் தேதி சாருவை கொண்டு போய் காட்டுறேன். அன்னைக்கு போய் எடுத்துக்கலாமா என்னன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்களா. ஏன்னா ஒய்ஃப் கூட்டு போய் தான் எடுக்கணும். அதனால சாரு அடுத்த நாள் கூட்டு போயிருந்தேன். எடுக்கலாமான்னு கேட்கும்போது இன்னைக்கு வேணாம் நாளைக்கு எடுத்துக்கலாம், நாளைக்கு அந்த பதினொன்று பதினொன்று நம்ம வாழ்க்கையில ரொம்ப கிராஸ் ஆகும். ஸோ அதே மாதிரியே பதினொன்று பதினொன்று எடுத்துக்கிறேன்னு சொல்லி அன்னைக்கு காலையில போய் கார் எடுத்துட்டு வந்தேன். காரோட செலவு மட்டும் கேட்டீங்க அப்படின்னா இன்னுமே நான் பண்ணா நிறைய செலவு பண்ணலாம் காருக்கு.
நிறைய செலவு பண்ணலாம். நீங்க யோசிங்க, வெறும் சஸ்பென்ஷன் மட்டுமே ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்களே, அது போக நிறைய அந்த கீ செட்டு நாலு இதுக்கு, அப்புறம் முன்னாடி இருக்கிற அந்த இது கிளாஸ், அப்புறம் பெயிண்டிங் பெயிண்டிங் எல்லாம் சொல்ல முடியாத ரேட்டு.
அதாவது கிளாஸு கீ செட்டுன்னு எக்கச்சக்கமா இருந்துச்சு.
அப்புறம் உள்ள சீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா சொல்லவே முடியல, அதெல்லாம் என்னால சொல்லவே முடியல, அவ்வளவு வலிக்குது.
இருந்தாலும் எதுக்கு அப்படின்னு நம்ம வெளியே ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா கொடுக்கும் போது தான் தெரியும் அந்த வலி என்னன்னு சொல்லிட்டு.
அதுவும் அந்த வார வாரம் இவ்வளவு அமௌண்ட் அனுப்பணும். ஏன்னா அவங்களும் வந்து பொருள்லாம் வாங்கணும். எங்களுக்கு வந்து ஒரிஜினல் ஹுண்டாய் பிராண்ட்ல இருந்தே ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு வந்தாங்காட்டி எல்லாமே ஒரிஜினல்ன்றங்காட்டி ரேட்டு கூட தான் இருக்கும்.
அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பரவாயில்ல.
அதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, நீங்க ஜென்ரல் செக்அப் மட்டும் வந்து பண்ணா போதும் தம்பி, காரை புதுசு மாதிரி உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ அந்த ரேட்டு வந்து எங்களால சொல்லவே முடியல, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் அந்த பணத்துக்காக.
இல்லை நிறைய பேர் நீங்க இப்ப நாலு ரூபா நாலாயிரம் நாலாயிரத்தி ஆயிரம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் செலவு பண்ணதுக்கு நீங்க செகண்ட்ஸ்ல நல்ல கார் அஞ்சு லட்சம் இருக்கும் அதையும் எடுத்துக்கலாம்னு. அதையும் எடுத்தாலுமே ஏதாவது செலவு வச்சுதானே ஆகும். ஸோ இந்த கார் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதான் எடுத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
நாங்க ரெண்டரை சொன்னோம், அஞ்சரைக்கு மேலே வந்திருக்கும் கண்டிப்பா. நாங்க போட்டது அஞ்சரை, இதுக்கும் எக்ஸ்ட்ரா இடையில இடையில போயிட்டு போயிட்டு வந்தோம்.
ஆமா, ஏன்னா இன்னும் இன்னுமே நிறைய பண்ணா பண்ணலாம்.
இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கு. ஸோ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பணம் வந்ததுக்கு அப்புறம் முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம்.
அதாவது நீங்கள் ஏதாவது கார் எடுக்கிறதா இருந்தால் எங்க எங்களுடைய மைண்ட் செட் என்னன்னா இந்த இஎம்ஐ இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இப்படி எடுத்தோம். ஸோ நீங்கள் வந்து எடுக்கிறதா இருந்தால் இஎம்ஐ போட்டு எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கிற காரை மட்டும் எடுங்க, எங்களை மாதிரி எடுக்காதீங்க. நான் ரெண்டாயிரத்தி ஒம்பது எடுத்தேன். நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா? ஸோ நீங்கள் வந்து எப்படின்னா, அதாவது நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அந்த பக்கம் எடுக்காதீங்க.
இல்லை பழைய மாடல் எடுங்க, நல்ல கண்டிஷனாக இருந்தால் எடுத்துக்கோங்க.
எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு இந்த பக்கமே எடுங்க. எடுக்கிறதா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் பத்து வருஷம் உள்ளேயே எடுக்க ட்ரை பண்ணுங்க, ரொம்ப அதிகமாக எடுக்காதீங்க. எஃப்சி முடிக்கிற மாதிரிலாம் எடுக்காதீங்க.
ஆனா வந்து நிறைய காரை வந்து நிறைய ஆசைப்படாதீங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். கண்டிப்பா காசு கடல் மாதிரி போயிட்டே போயிட்டே இருக்கும்.
போட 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 போட்டுக்கிட்டே நீங்கள் செலவு பண்ணிட்டே இருக்கும்.
அதெல்லாம் எனக்கு நிறைய வேதனை, பணம் இல்லாம ரொம்ப கஷ்டம்.
ஸோ எங்களை மாதிரி காரை பற்றி எதுவுமே தெரியாத தற்கூரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா, நாங்களே தற்கூரி தான், ஸோ அதனால சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்துல நல்ல மெக்கானிக் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கூட்டிட்டு போய் கார் பாருங்க.
மெக்கானிக்கை கூட்டிட்டு போங்க
அவங்களுக்கு தான் இது போயிடுச்சு, இது போகாது, இதெல்லாமே தெரியும். அதே மாதிரி அந்த மெக்கானிக் வந்து என்னது எந்த காரை பார்த்துமே இல்லைங்க இது அது சரியில்லை, இது இது சரியில்லை, இது எல்லாமே குறை சொல்லிட்டு கடைசியா வந்து என்னது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வச்சிருக்காரு காரு, ஒரு நாலரை வரும், நானும் அதை பேசி பார்க்குறேன் அப்படின்னாருன்னா நீங்க ஓகே அப்படின்னு தலையாட்டிடாதீங்க.
அப்படின்னா
இத்தனை காரை பிடிக்கலன்னு சொன்னதுக்கு காரணமே அந்த ஆள் ஏதோ ஒரு கார் உங்ககிட்ட விற்கணும்னு தான் சொல்லுவாருன்னு அர்த்தம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நல்ல மெக்கானிக் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு கடை கூட்டு போய் பார்த்துட்டு ஓகேனா நீங்க வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்டா இருக்கும். ஏன்னா நாங்க போனோடனே என்னென்ன தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி டக்கு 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 டக்குன்னு அங்க இருக்க எல்லாருமே சொல்லிட்டாங்க மெக்கானிக்கல்ல.
நம்ம நார்மல் பீப்புள்ஸ் யார் கூட்டு போனாலுமே அவங்களுக்கு அவ்வளோ தெரியாது. மெக்கானிக் கூட்டு போனோம்னா எல்லாமே ஜீ எவ்வளோ இருக்கோ அது எல்லாமே கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம். எங்களோட மொத்தமாக எங்களோட தொகை வந்து நாலரை வரைக்கும் இப்போ செலவாயிருக்கு. இதுக்கும் மேலே ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னுமே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சர்வீஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் பரவாயில்ல.
இவனோட ஆசைகள் வந்து இவன் ஆசைகள் ரொம்ப பெருசு. இவனை சுத்தி லைட் வைக்கணுமாமா, எங்களுக்கு உள்ள முதற்கொண்டு எல்லாமே எல்இடியில செட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
நீட்டா எங்களுக்கு காரு கார் மாதிரி நீட்டா இருக்கு.
சீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. எங்க சீட்டெல்லாம் அவ்வளோ நல்லா கிளாத்ல லெதரு அந்த மாதிரி போட்டு கொடுத்தாங்க.
லெதர்ல போட்டு
எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து என்ன தெரியுமா, அந்த இது கீர் போடுற இது கூட ஈரோட்ல இருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்ப நம்ம ஈரோடு போனா மாத்திக்கலாம்.
கரூர் கரூர்ல.
கரூரா கரூர் அந்த அளவுக்கு ஒவ்வொன்றையுமே அவங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்தாங்க. எல்லாமே ஒரிஜினல், எல்லாமே சூப்பரா பண்ணி கொடுத்தாங்க. இவனோட ஆசைகள் அதிக அதிகம் ஆக நம்மளோட இதுவும்
ஆனா உண்மையிலேயே கார் ஆசை எனக்கு சுத்தமா கார் மேல கிரேஸே இல்லை. நான் அந்த கார் வாங்கினதுக்கு அப்புறம் கார் ஆசை வந்துருச்சு. நம்ம காருக்கு இதை பண்ணலாம், நம்ம காருக்கு இதை பண்ணலாம். ஆனா தயவு செஞ்சு எதுவுமே பண்ணாதீங்க. இப்ப நானுமே வந்து அதை விட்டுட்டேன். சைட்ல இந்த சவுண்டு இது கூட எப்படின்னா ஸ்பீக்கரை மாத்திரம் இன்னும் ஜம்மு ஜம் டம் டம்னு கேட்கும்ல, வேணவே வேணாம். இப்பவே எனக்கு பின்னாடி ஹார்ன் அடிச்சா கேட்க மாட்டேங்குது. ஸோ இதெல்லாமே எதுவுமே பண்ணாம நான் காரை வந்து காரா யூஸ் பண்றேன். ஃபேமிலி மெம்பராட்டம் எப்படி ஒரு ஃபேமிலி கார் வச்சிருந்தா எப்படி யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன்.
இப்ப என்னன்னா ஃபர்ஸ்ட் அந்த காரை பார்த்தோன்னே மனசே விட்டோம். ஆனா இப்ப அந்த கார்லாம் நம்ம இல்லவே இல்லை. சும்மா எங்கேயாவது போனா கூட கார் எங்க அப்படி நிக்கும்ல, பைக்கை கூட கூட்டிட்டு வந்துடுற, காரை விட மாட்டேங்கிறோம்.
என் வண்டி என்னை காரி துப்புது.
வண்டி இடையில ஆனே ஆகல, என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனே ஆக மாட்டேங்குது. நாங்க மட்டும் நீங்க நைட்டு படத்துக்கு அழுகுறோம். இப்ப இவ்வளவு நாளா கா காரை பத்தி இப்பதான் வண்டியில ஏறுறோமா, ஆன் பண்றான். நாங்க வேற பைக் கூட கார் கூட எல்லாம் பேசிக்கிட்டே போவோம், அதுக்கு ஏதோ உயிர் இருக்க மாதிரி.
அது நல்லா இருக்கும். அதே மாதிரி வண்டி எடுக்கிறேன், வண்டி ஸ்டார்ட்டே ஆகலை. என்னடா டே இப்படி பண்றியேடா, ப்ளீஸ்டா ஸ்டார்ட் பண்றாடே அப்படி இப்படின்னு அவன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு ஸ்டார்ட்டே ஆகல வச்சுட்டு அது மறுபடியும் கார் எடுத்துட்டு அவசர அவசரமா போனோம்.
ஆனா ஸ்டார்ட் ஆகலாம்
அதே மாதிரி அதுக்கு அடுத்த நாள் கொண்டு வந்து வச்சு என்னன்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எடுத்துட்டு போறோம். பெட்ரோல் இல்லாம பக்கத்துல இப்படி அடிச்சுட்டே இருந்துச்சு, பேசிட்டே போறேன். ஏன் சாமி கோச்சிக்காத சாமி, போ சாமி, கொஞ்சம் தூரத்துல பெட்ரோல் பங்க் நிப்பாட்டிடாத சாமி, நடக்கணும் சாமி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ பெட்ரோல் பங்க் போய் நான் நடக்க விடல. அவன் எப்பவுமே நம்ம நடக்க விட மாட்டான். பெட்ரோல் பங்க் கொண்டு போய் விட்டா அதே மாதிரி முடிஞ்சுச்சு. ஸோ கார் மேல கிரேஸ் வந்து எங்களுக்கு இல்லாம இப்ப இருந்துச்சு, அப்ப இல்ல, இப்ப இருக்கு, ஆனா லிமிட்டா இருக்கு. ஸோ நாங்க வந்து கார் யாராவது வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சீரியஸா சொல்றேன், நீங்க வாங்கி பெருசா செலவு பண்ற மாதிரி வாங்காதீங்க.
லிமிட்டா இருக்கு. ஏன்னா நாங்க அளவுக்கு மீறி செலவு பண்றோம்.
ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக சொல்றேன், ஒரு நாலு லட்சம் ஏதாவது போட்டு
அது நம்ம சொல்ல, நீங்க மட்டும் அவ்வளவு செலவு அப்படி இல்லை. உங்களுக்கு கிரேஸ் அதிகமா இருந்துச்சு, உங்களுக்கு உங்க காரை வந்து ஜம்முன்னு வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க செலவு பண்ணி தான் ஆகணும்.
இல்ல, நான் என்னோட மன அழுத்தத்தை சொல்றேன். அதாவது எப்படின்னா நாங்க இவ்வளவு எடுத்து கஷ்டப்பட்டோம்.
அது சரி. இப்ப அவங்க இப்ப பாக்குறவங்க வந்து கார் ஜம்முன்னு இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா செலவு ஆகதான் செய்யும்.
ஸோ நீங்க ஆமா, ஆனா ஓரளவுக்கு லிமிட்டா செலவு பண்ணிக்கோங்க. நாங்க பண்ண தப்ப நீங்க யாரும் பண்ணிடாதீங்க.
எப்படியும் சொல்லிட்டாங்க, செகண்ட் ஹேண்ட் கார் எடுத்தாலே நீங்க ஜம்முன்னு வச்சுக்கணும்னா ரெண்டு ரூபா ஆயிரும் யோசிக்காம அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ஸோ இதுதான் கார் எடுத்தது வந்து ரெண்டு ரெண்டு செலவு பண்ணது ரெண்டரை. வேற என்ன,
ஆனா வந்து காரை ஃபுல் சர்வீஸ் விட்டுட்டு எல்லாத்துட்டையும் காமிச்ச பாருங்க, எல்லாருமே ஷாக் ஆனாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு காரு.
நாங்க இந்த நடுவுல தான் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணோம். இதுக்கு நடுவுல நிறைய ப்ரொமோஷன் நிறைய பரவ இருந்துச்சா, நிறைய பேர் என்கிட்ட பேசினாங்க, கார் வாங்கல கார் வாங்கல நிறைய பேர் பேசினாங்க. எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் அமைதியாயிட்டு இல்லை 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 இப்படியே போயிட்டு இருந்தோம்.
ஆனா கார் எடுத்து ரெண்டு
பிளாக் ஷிப்லேயே எப்படின்னா என்னது இந்த காரு விஷயம் நடந்துச்சு இல்லை,
ஆஹ் அப்பயும் மட்டும் கார் இருக்கு, ஆனா சர்வீஸ்ல இருக்கு,
அதையும் சொல்ல முடியல. அமைதியா நம்மகிட்ட கார் இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்லயே அமைதியா விட்டோம். அங்க நாகராஜன் சங்கீதா அவங்க கார் கேட்கும்போது நம்ம இல்லை கார் இனிமே தான் வாங்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல யார்ட்டையுமே வந்து இருக்கு சர்வீஸ்ல விட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கெத்தால எதுவுமே சொல்லக்கூடாது, ரிவீல் பண்ணல, அதனால சோ யார்ட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா பிளாக் ஷிப் பேட்டியில வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வாய் விட்டுட்டேன்.
வாய விட்டுட்டான்.
ஆனா அது யாருமே கவனிக்கலன்னு நினைக்கிறேன். கவனிச்சிருந்தா கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல தெரியாம ஏதோ ஒரு மைண்ட் செட்ல வந்து நார்மலா இப்பதான் இடம் வாங்கணும் கார் வாங்கணும் அப்படிங்கிற வார்த்தையை நான் வந்து விட்டுட்டேன் தெரியாம. நான் இந்த கிளிப்பிங்ஸ் வைக்கிறேன்
அப்ப வந்து கஷ்டத்தை அப்படியே சொல்லும் போது அப்படிங்களே இப்படி இருந்தோம், இப்ப நம்ம இடம் காரு எல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்ட்டு எனக்கு திக்கு திக்கு என்னடா திடீர்னு இது பண்ணிட்டா.
அப்படின்ட்டு எங்கேயுமே சொல்லாம இருந்தா அந்த இடத்துல வந்து வாய் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அச்சோ இதை மட்டும் கட் பண்ணிடுவாங்களா என்னன்னு இப்ப பேச முடியாதுல்ல, அதனால எதுவுமே சொல்லலை, அப்படி விட்டேன். யாருமே நம்ம சப்ஸ்கிரைபரும் பெருசா கவனிக்கல. இப்போ நான் போடுறேன். நாங்கள் இன்ஸ்டா யூடியூப் எல்லாமே இந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது தான். கொஞ்சம் படிப்படியாக வந்து இப்போ தான் லேண்டு கார் இதெல்லாமே இப்போ தான் அப்படியே லைனாக வாங்க ஆரம்பிச்சோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க.
ஒரே நிமிஷம், உனக்கு ஏன் இப்போ அந்த சப்ஸ்கிரைப் வர மாட்டேங்குது? நானும் நிறைய வீடியோல பார்த்துட்டேன் அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நீ சொல்லிக்க, நான் சொல்றேன்.
இல்ல இல்ல நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க.
பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கங்க, அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும்.
அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.